எல்லோருக்கும் வணக்கம். அதாவது நம்ம அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு முக்கியமான வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது இந்த வீடியோவில் உங்களுக்கும் பெனிஃபிட்டான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். நம்மளோட அம்மாவின் கையளவு சோறு சேனல் தொடங்கி 1 இயர் ஆயிடுச்சு. 3500 வாட்ச் ஹவர்ஸ் வந்துடுச்சு அப்படின்னு உங்களுக்கு யூடியூப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இல்லை நார்மலாக இருக்கிறவங்களுக்கு தெரியாததுனால நான் சொல்கிறேன். 3000 வாட்ச் ஹவர்ஸ் வந்துருச்சுனாலே நம்மளுக்கு சூப்பர் தேங்க்ஸும் மெம்பர்ஷிப் ஜாயின் பட்டனும் எனேபிள் ஆகிடும். 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் வர்ற வீடியோஸுக்கு தான் நமக்கு ஆட் வந்து அதுலேருந்து நமக்கு பணம் வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த மெம்பர்ஷிப் வந்து எனேபிள் ஆகிருக்கிறதுனால நான் வந்து அதை நம்மளோட சப்ஸ்கிரைபரும் சரி, அந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்களும் சரி, அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கணும்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணிவிட்டு அதை நம்ம அந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் என்னோட அம்மாவின் கையளவு சோறு சேனல் பக்கத்தில் அந்த பேர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சின்ன அமௌண்ட்டு தான், நம்ம எல்லாருமே பண்ண முடியும். ஒன்று வந்து 59 ரூபான்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருக்கும். ரெண்டாவது ஜாயின் பட்டனில் 199 ரூபா இருக்கும். இந்த அமௌண்ட்டில் நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி நீங்கள் பே பண்ணி மந்த்லி கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நான் வந்து அந்த மெம்பர்ஷிப் அமௌண்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் என்னோடய சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, 59 ரூபா ஸ்கீம், அது எல்லாருமே 59 ரூபா நம்மளால் பண்ண முடியும். 59 ரூபா ஸ்கீமில் மெம்பர் ஜாயின் பண்ணுறீங்க. குறைஞ்சது ஒரு, அதாவது நான் சொல்கிற ஐடியா வந்து குறைஞ்சது எனக்கு ஒரு 100 பேராவது அதில் ஜாயின் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த நான் ஐடியா வந்து சக்ஸஸ் ஆகும். அது உங்களோட கையில் தான் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் 59 ரூபா ஸ்கீமில் ஜாயின் பண்ணாலும் சரி, 199 ரூபா ஸ்கீமில் ஜாயின் பண்ணாலும் சரிங்க, அந்த அமௌண்ட்டில் யூடியூப் வந்து ஒரு டேக்ஸ் மாதிரி பிடிச்சிட்டு என்னோடய சேனலுக்கு எனக்கு அதுலேருந்து எவ்வளோ அமௌண்ட் எனக்கு தருவாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி தரும்போது அதோட விவரங்களும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படி நீங்கள் 59 ரூபா நீங்கள் கட்டி ஜாயின் பண்ணுறீங்க அல்லது 199 ரூபா கட்டி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த அமௌண்ட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு, அதாவது இப்போ ஒரு நேரம் ஓல்டேஜ் ஹோமோ அல்லது சில்ட்ரன்ஸ் ஹோமோ, அதாவது ஆதரவற்றோர் இல்லம், முதியோருமே பார்த்திங்கன்னா அது முதியோர் இல்லத்துக்குமே ஒரு நேரம் ஃபுட்டுக்கு வந்து நாங்கள் கேட்டுட்டு வந்தோம். மதியம் ஒரு நேரம் நம்ம ஃபுட்டு அவங்க ரெடி பண்ணிவிடுவாங்க. நம்ம பணம் கட்டுறதா இருந்தால் 8000 ரூபாய் கட்ட சொன்னாங்க.
அதே மாதிரி காலையில் அப்படின்னா உங்களுக்கு 6000 ரூபாய் கட்ட சொன்னாங்க. அதாவது ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு. அந்த மாதிரி நாம் சில்ட்ரன்ஸ் ஹோமுக்கோ அல்லது ஓல்டேஜ் ஹோமுக்கோ தான் அந்த மெம்பர்ஷிப் நமக்கு பண்ணுற அந்த கட்டி ஜாயின் பண்ணுறவங்க அந்த அமௌண்ட் கட்டுறாங்க இல்லையா, 59 ரூபாயோ அல்லது 199 ரூபாயோ, இந்த அமௌண்ட்டு நமக்கு அந்த ஒரு நேர உணவுக்கான அமௌண்ட்டு சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு ஹோமில் போயிட்டு ஒரு நேரம் உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஐடியாங்க. உங்களுக்கு அதில் விருப்பம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்களும் ஜாயின் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 59 ரூபாங்கிறது ஒரு நாளோட காய்கறி செலவு தான் இல்லையா? மாதத்தில் நீங்கள் ஒன் டைம் தான் நீங்கள் அது பண்ண போகிறீங்க. அதில் அந்த 59 ரூபாயில் யூடியூப் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு டேக்ஸ் பிடிச்சிட்டு தரக்கூடிய எனக்கு தரக்கூடிய அந்த அமௌண்ட்டில் நான் சொல்லக்கூடியது 8000 ரூபாய்னா 8000 ரூபாய் ஒரு நேரம் நம்ம மதிய உணவு கொடுக்குறோம் அப்படின்னா அதில் நம்மளோட பங்கு ஒரு 200 ரூபாயோ அல்லது அந்த 60 ரூபாயோ இருக்குது இல்லையா? அந்த பெனிஃபிட் நீங்களும் பயன்படணும், உங்களுக்கும் அந்த ஒரு சர்வீஸில் உங்களுக்கும் பங்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலில் இருக்கிற அந்த join button கிளிக் பண்ணுங்கள். அதிலே ஆப்ஷன் காமிக்கும். நீங்கள் ஜிபே பண்ணலாம், அல்லது ஜிபே, பேடிஎம் இல்லை உங்கள் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கூட நீங்கள் அதில் பண்ண முடியுங்க. அதாவது நான் அந்த மாதிரி நீங்கள் பணம் எனக்கு அனுப்பி அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டு சேர்ந்ததுக்கப்புறம் எந்த ஹோமில் போய் நான் food donate பண்ணுறேன், அதாவது நாம் வீட்டிலேருந்து ரெடி பண்ணி கொண்டு போக போகிறதில்ல, அவங்ககிட்ட கிட்ட போய் நம்ம போய் பணம் கட்டிடுவோம். அந்த பணம் கட்டுற ரெசிப்ட், எந்த ஹோமு, அந்த ஹோமோட ஃபோன் நம்பர், அப்புறம் நம்ம என்னைக்கு ஃபுட்டு அந்த கொடுக்குறோமோ அன்னைக்கு அந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம மெம்பர்ஸ்க்கு வீடியோ அப்லோட் பண்ணிடுவேங்க. அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நாங்கள் வந்து வீட்டில் குழந்தைங்களுக்கு பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, என் கணவருக்கு பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, வீட்டில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு செஞ்சு கோயில் பக்கத்தில் யாசகம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நாங்கள் கொண்டு போய் கொடுக்குறது வழக்கம் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் 2025 நீங்கள் எல்லாமே சேர்ந்து நம்ம ஒரு குடும்பமாக ஒரு ஏதோ ஒரு இல்லத்துக்கு நம்ம போய் அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கோ அல்லது மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கோ அல்லது வயதான முதியவர்களுக்கோ ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்கலாம். நீங்களும் அது மனசு வச்சா மட்டும்தான் முடியும். எப்பவுமே ஒரு கை ஓசை தராது, ரெண்டு கை சேர்ந்து நம்ம வேலை செய்யும்போது அதோட ஓசை வந்து தனிதான். நீங்கள் என்னோடய சேனலில் ஜாயின் பண்ணினீங்க அப்படின்னா இந்த பெனிஃபிட், இதோட புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும்.
சரிங்க, இந்த மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி நாங்கள் உங்களுக்கு பணம் கொடுத்து நீங்கள் அதை போய் நீங்கள் ஓல்டேஜ் ஹோம்லேயோ அல்லது சில்ட்ரன்ஸ் ஹோம்லேயோ நீங்கள் டொனேட் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா எனக்கும் பெனிஃபிட் இருக்குதுங்க. எப்படியும் மெம்பர்ஷிப் நீங்கள் சேரும்போது என்னோடய சேனலில் மற்ற வீடியோஸை நீங்கள் பார்ப்பீங்க. அதில் வியூஸ் வரும்போது எனக்கு அதில் பணம் வரும். அப்போது எனக்கு யூடியூப்லேருந்து நான் போடுற வீடியோஸ்க்கு வியூஸ் போய் ஆடு அதுக்கு விளம்பரம் கொடுத்து அதுலேருந்து வரக்கூடிய வருமானம் எனக்கு. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி அதில் நானும் ஒரு மெம்பராக தான் இருப்பேன். அந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி அதிலேருந்து வரக்கூடிய பணத்தை வச்சு யாரோ ஒருத்தருக்கு உணவு ஒரு நேரம் போகும்போது அவங்களோட ஆசீர்வாதமும் நமக்கும் நம்மளோட ஃபேமிலிக்கும் கிடைக்குங்கிறது என்னோட நம்பிக்கைங்க. இதில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அம்மாவின் கையளவு சோறு சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணினீங்கன்னா போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் join button இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. 59 ஒன்று, 199 ரூபா ஒன்று. ஓகேங்க, நீங்கள் இதே வீடியோவை ஃபேஸ்புக் பேஜில் என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதில் நீங்கள் கிட்டத்தட்ட 4500 ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க. அதில் பார்க்குற நீங்களுமே என்னோட யூடியூப் சேனலில் ஜாயின் பண்ணி நீங்களுமே உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கொடுக்கலாம். இல்லைங்க 59 ரூபா தான் கொடுக்கணுமா மாதத்துக்கு, இல்லை 199 ரூபா தான் கொடுக்கணுமா அப்படின்னா இல்லைங்க, நீங்கள் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் நீங்கள் எனக்கு உங்களோட அமௌண்ட்டு நீங்கள் சென்ட் பண்ணினீங்க அப்படின்னா, உங்களுக்கு விருப்பமான அமௌண்ட்டு சென்ட் பண்ணினீங்க அப்படின்னா அதுவுமே ஒருத்தரோட உணவுக்கு அந்த பணம் போய் சேரும். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சூப்பர் தேங்க்ஸில் வரக்கூடிய பணமும் சரி, அதே சமயத்தில் மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணி மாதம் மாதம் வரக்கூடிய பணமும் சரி, இந்த ரெண்டுமே யாரோ ஒருத்தருடைய பசியை ஆத்துறதுக்காக நான் பயன்படுத்த போகிறேன். ஒருவேளை நீங்கள் மெம்பர்ஸாக சேர்ந்து எனக்கு மெயிலில், நான் ஒரு மெயில் ஐடி கூட உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த மெயிலில் இந்த மாதம் நீங்கள் அவங்களுக்கு வேறு ஏதாவது ஃபுட்டு இல்லாமல் வேறு அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா நாம் போகக்கூடிய அந்த ஹோமில் நம்ம கேட்கலாம். அங்கே இருக்கிறவங்களுக்கு வேறு எந்த மாதிரியான உதவிகள் வேணுங்கிறத கேட்டு நம்மளுக்கு உள்ள அந்த அமௌண்ட்டுக்குள்ளே செய்ய முடியும் அப்படின்னா நாம் அதையும் செய்யலாம். கண்டிப்பாக ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்கும் 59 ரூபாங்கிறது பெரிய காசு இல்லைங்க. 199 ரூபாங்கிறதும் பெரிய காசு இல்லை. ஏன்னா எவ்வளவோ செலவு பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணி யாரோ ஒருத்தருக்கு ஒரு நேரம் உணவுக்கான ஒரு உதவியை நீங்கள் பண்ணுங்கள். இது மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறது நான் ஒரு ஹெல்ப்பாக தான் கேட்குறேன்.
எல்லாருமா சேர்ந்து ஒரு ஃபேமிலியாக இந்த உதவியை பண்ணுவோம். உங்களுக்கு இந்த உதவி பண்ண என்னோட உங்களுக்கு சேரதுக்கு விருப்பம் அப்படின்னா கண்டிப்பாக ஃபேமிலியில் ஜாயின் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதில் ஏதாவது மாற்றம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டில் நாம் இன்னும் பல நல்ல விளைவுகளை செய்யலாம். எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு இருக்குதுங்க. நீங்களும் கை கோர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஸ்டெப் முன்னெடுத்து வைக்கலாம். ஜாயின் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தர் பசியாரட்டும். நன்றி, வணக்கம்.